அப்பா, எங்களை அளவில்லாமல் நேசிக்கிற அன்பு தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெபத்திலே அப்பா, கல்லூரி மாணவர்கள் அப்பா தவறான பாதைக்கு செல்லாமல், போதைப் பொருட்களுக்கு அடிமையாகாமல், இயேசுவின் நாமத்திலே தாய் தகப்பன்மார் பேச்சை கேட்டு இயேசுவின் நாமத்திலே வருங்காலத்தில் ஒரு அதிகாரியாக மாறும்படியாக கூட அப்பா நாங்கள் ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்தை, இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெபத்திலே ஆரம்பம் முதல் முடிவு வரை தேவ ஆவியானவர் தாமே கூட இருந்து ஆசீர்வதித்து பலப்படுத்துவீராக தகப்பனே. இயேசுவின் விலையேற பெற்ற நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளு ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவரே ஸ்தோத்திர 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 ஆண்டவரே. உனக்கு எதிரான ஆயுதங்கள் வாய்க்காதே மகனே, உனக்கு எதிரான ஆயுதங்கள் வாய்க்காதே மகளே, நீ உயிரோடு இருக்கும் வரையிலும் எதிர்ப்பவனில்லை. நீ உயிரோடு இருக்கும் வரையிலும் எதிர்ப்பவனில்லை. உன்னை நான் காப்பாற்றி அடிக்கடி தண்ணீர் பாய்ச்சிடுவேன். உன்னை நான் காப்பாற்றி அடிக்கடி தண்ணீர் பாய்ச்சிடுவேன். இரவினிலும் பகலினிலும் சேதமில்லாமல் காத்திடுவேன். இரவினிலும் பகலினிலும் சேதமில்லாமல் காத்திடுவேன். உன்னை கொண்டு மலைகளையும் குன்றுகளை நான் தகர்த்திடுவேன். உன்னை கொண்டு மலைகளையும் குன்றுகளை நான் தகர்த்திடுவேன். நீ உயிரோடு இருக்கும் வரையிலும் எதிர்ப்பவனில்லை. நீ உயிரோடு இருக்கும் வரை எதிர்ப்பவனில்லை. ஏழு மடங்கு அக்கினியில் சேதமில்லாமல் காத்திடுவேன். ஏழு மடங்கு அக்கினியில் சேதமில்லாமல் காத்திடுவேன். ஒரு வழியாய் வந்தவர்கள் ஏழு வழியாய் ஓடச் செய்வேன். ஒரு வழியாய் வந்தவர்கள் ஏழு வழியாய் ஓடச் செய்வேன். உன்னை கொண்டு செய்ய நினைத்தது தடை செய்ய யாருமில்லை. உன்னை கொண்டு செய்ய நினைத்தது தடை செய்ய யாருமில்லை. நீ உயிரோடு இருக்கும் வரையிலும் எதிர்ப்பவனில்லை.
நீர் உயிரோடு இருக்கும் வரையிலும்
எதிர்ப்பவனில்லை. சிங்கத்தின் மேல் நடந்திடுவாய், சீரும் சர்ப்பத்தை மிதித்திடுவாய். சிங்கத்தின் மேல் நீ நடந்திடுவாய், சீரும் சர்ப்பத்தை மிதித்திடுவாய். உனக்கெதிராய் எழுதப்படும் சட்டங்களை நான் மாற்றிடுவேன். உனக்கெதிராய் எழுதப்படும் சட்டங்களை நான் மாற்றிடுவேன். உன்னை கொண்டு தேசத்திலே என் நாமம் முழங்கச் செய்வேன். உன்னை கொண்டு தேசத்திலே என் நாமம் முழங்கச் செய்வேன். நீ உயிரோடு இருக்கும் வரையிலும் எதிர்ப்பவனில்லை. நீ உயிரோடு இருக்கும் வரையிலும் எதிர்ப்பவனில்லை.
உனக்கெதிரான ஆயுதங்கள் வாய்க்காதே மகனே, உனக்கெதிரான ஆயுதங்கள் வாய்க்காதே மகளே. ஆமென். ஆண்டவரே இயேசுவின் நாமத்திலே அப்பா, இந்த கல்லூரி மாணவர்கள் மாணவ மாணவிகளுக்காக அப்பா, அவர்கள் தவறான பாதைக்கு செல்லாமல் இயேசுவின் நாமத்திலே எஸ்தர் அவர்கள் அதற்காக ஜெபம் செய்வார்கள்.
ஸ்தோத்திர நன்றி தகப்பனே, ஸ்தோத்திர நன்றி ராஜா. வானத்தில பூமியில சர்வதிகாரம் படைத்த எங்கள் தேவாதி தேவனே, பரிசுத்த கர்த்தாவே, நீர் பரிசுத்தர் பரிசுத்தர், அதுபோல எங்களையே பரிசுத்தத்திற்கென்று அழைத்த தகப்பனே ஆண்டவரே ஸ்தோத்திர. இந்த இரவு நேரத்துல கூட குடும்ப ஜெபத்துல ஏசப்பா ஒவ்வொரு கல்லூரி மாணவர்களுக்காய் ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே தகப்பனே ஸ்தோத்திர ராஜா. எங்கள் தருமபுரி மாவட்டத்தில், தமிழ்நாட்டில் ஆண்டவரே ஒவ்வொரு தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு மாவட்டங்களில் உள்ள கல்லூரிகளுக்காய் அப்பா உம்முடைய சமூகத்தில் ஸ்தோத்திரிக்கிறேன் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவர் அப்பா ஸ்தோத்திர, பிள்ளைகளுடைய இளமையை குறித்து ஒருவரும் அசட்டை பண்ணாதபடிக்கு வார்த்தையிலும் நடக்கையிலும் அன்பிலும் ஆவியிலும் விசுவாசத்திலும் கற்பிலும் சகல ஜனங்களுக்கு சாட்சியா இருக்க ஆண்டவரே ஸ்தோத்திரம். கல்லூரி மாணவர்களுக்காய் ஸ்தோத்திர. கல்லூரி மாணவர்களுக்கு ஆண்டவரே ஸ்தோத்திர, இணையதளத்துல உண்டாகிற ஆண்டவரே ஸ்தோத்திர பாவத்திற்கு எதுவான வழிகளை விட்டு பிள்ளைகள் விலகும்படியாய் ஆண்டவரே ஸ்தோத்திர. ஆண்டவரே போதை வஸ்துக்களை மேற்கொள்ள ஆண்டவரே கிருபை தாங்க, அதற்கு அடிமையாகாதபடி பிள்ளைகள் சிக்கிக் கொள்ளாதபடி பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு பிள்ளைகளை பாதுகாத்து கொள்ளுங்க ஆண்டவரே. தாய் தகப்பனுடைய பிரயாசத்தை பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும். படிக்கிற காரியங்களில் ஆண்டவரே, படிக்கிற நேரத்துல ஆண்டவரே ஸ்தோத்திர, படிக்க வேண்டிய காலங்களில் கல்விமானின் நாவை தாங்க ஏசப்பா, அதை படிக்க பிள்ளைகளுக்கு கிருபை தாங்க. அவர்கள் லக்கை நோக்கி ஓட வேண்டிய ஏசப்பா ஸ்தோத்திர தகப்பனே ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிற ராஜா ஆண்டவரே ஸ்தோத்திர. இந்த வயதில் ஏசப்பா ஸ்தோத்திர லக்கை ஆண்டவரே ஸ்தோத்திரம் அவர்கள் ஓடி அதை ஓட்டத்தோடு ஜெயமாய் முடிக்க கிருபை தாங்க ஆண்டவரே. இடரலுக்கு எதுவான காரியங்களிலிருந்து பிள்ளைகளை வழிவிலக்கி பாதுகாத்து கொள்ளுங்க. இடதுபுறமோ வலதுபுறமோ சாயாதபடிக்கு அவர்கள் கால்கள் கண்கள் நேராய் நோக்க கர்த்தர் கிருபை தாங்க. ஆவியானவர் பிள்ளைகளுடைய ஆவி ஆத்மா சரீர அவயவயங்கள் எண்ணங்கள் சிந்தைகள் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துங்க. நல்ல சிநேகிதர்களை கொடுங்க. தவறான பாதையில நடத்துகிற பிள்ளைகளை எல்லாம் கர்த்தர் மனம் திரும்ப செய்யுங்க. மனம் திரும்புதலுக்கேற்ற வழி வாசல்களை கர்த்தர் பிள்ளைகள் உள்ளத்துல உண்டு பண்ணுவீராக ஆண்டவரே. சூழல் படிக்கிற இடத்துல நல்ல அவர்களுக்கு ஆண்டவரே நல்ல போதனைகளை கற்றுக் கொடுக்க பரிசுத்த ஆவியானவர் ஆசிரியர்கள் மத்தியில கிரியை செய்யுங்க, உதவி செய்யுங்க. நல்ல வழிகளில நடக்க பிள்ளைகள் ஆண்டவரே ஸ்தோத்திர கர்த்தர் கிருபை தரும்படியா ஸ்தோத்திரம். உடைய கரத்துல தாழ்த்துகிற ஒவ்வொரு பிள்ளைகளை பொறுப்பெடுங்க ஆண்டவரே. இந்த நாட்களிலே ஏசப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, பிள்ளைகள் ஆண்டவரே பாவத்திற்கு ஏதுவான வழிகளில விட்டு விலக பரிசுத்தத்திற்கு ஏதுவான நல்ல காரியங்களை கற்றுக்கொள்ள பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு பிள்ளைகள் மீது உம்முடைய கிருபையும் பிரசன்னத்தையும் தந்து பிள்ளைகளை வழி நடத்துங்க. ஆவியானுடைய கரத்துல அர்ப்பணிக்கிற தாழ்த்துகிற ஒப்பு கொடுக்கிற இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென் அப்பா.
ஆமென். ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளு ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.